நீங்க இந்த வீடியோவை இப்ப பாக்குறீங்கன்னா அது ஒரு சின்ன coincidence இல்ல. உலகத்திலே இப்ப கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவர்களும் யூடியூப்பை தான் பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த பர்டிகுலர் வீடியோ, இந்த மெசேஜ், இந்த எக்ஸாக்ட் மோமெண்ட் உங்களிடம் மட்டும் வந்து சேர்ந்திருக்கு. அதுக்கு ரெண்டு காரணம் தான். ஆறு, உங்க மனசுல இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஆனா அந்த கேள்வியை நீ யாரிடமும் ஓப்பனா சொல்லல. நீங்க எல்லாரிடமும் நல்லாக, நிம்மதியா, ஹாப்பியா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய டவுட் சைலண்ட்லி இருக்குது. என் லைஃப் சரியா போகுதா இல்லையா? நான் போற வழி சரியா? எனக்கு யூனிவர்ஸ் இப்ப என்ன சொல்லுது? இந்த கேள்விக்கு ஆன்சர் தேடி நீங்க கான்ஷியஸா, மைண்டா, சோலா யூடியூப்ல சர்ச் பண்ணல. அது மாதிரி தோணலாம். But the truth is, universe தான் உங்களை இங்க கொண்டு வந்திருக்குது. The real reason, உங்க ஆன்மா இன்னொரு லெவலுக்கு போக தயாரா இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. அந்த சேஞ்ச் வர முன்னாடி உங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு வார்னிங்கும், ஒரு மெசேஜும், ஒரு சைனும் கொடுக்கும். அதுதான் இந்த வீடியோ. சாப்டர் 1, உன் வாழ்க்கை ஏன் ஸ்லோவா ஃபார்வர்ட் ஆகுது? நம்ம வாழ்க்கையில சில நேரம் அனைத்தும் ஸ்லோவா நடக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே உங்க வேல்யூ குறைஞ்சதால வர்றது இல்ல. உங்க டெஸ்டினி வீக்னாலும் இல்ல. அதுக்கு ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் காரணம் இருக்கு. காரணம், நீங்க போக வேண்டிய பாதை நீங்க நினைப்பதல்ல. நீங்க எதை பிளான் பண்ணினாலும் யூனிவர்ஸ் இன்னொரு பெட்டர் பிளான் வச்சிருக்கு. அது அட்ஜஸ்ட் ஆகிற ப்ராசஸ் தான் உங்களுக்கு ஸ்லோவா நடக்கிறது போல தெரியும். உண்மையில் ஸ்லோ இல்ல, ப்ரிப்பேரிங், ஷேப்பிங், அலைனிங். உங்க எனர்ஜி, உங்க டைமிங், உங்க மைண்ட். இது ஒரு ஆக்சிடென்ட் இல்ல, இது ஒரு அலைன்மெண்ட். சாப்டர் 3, உன் சோல் கேட்டது, யூனிவர்ஸ் ஆன்சர் பண்ணுது. நம்மோட ஆன்மா சம்டைம்ஸ் நமக்கே தெரியாம சில விஷயங்களை கேட்கும். அது வேர்ட்ஸ்ல கேட்காது, ஃபீலிங்ஸ்ல கேட்கும். உனக்கு சில நேரம் இப்படிப்பட்ட ஃபீலிங்ஸ் வருமே: எனக்கு யாராவது ஒரு சைன் கொடுத்தா நல்லா இருக்கும். என் லைஃப் எப்ப நார்மல் ஆகும்? எனக்கு நல்ல விஷயம் வருதுன்னு யாராவது சொன்னா நிம்மதி. என்னால ஏதாவது மிஸ்டேக் நடந்துடுதா? இந்த ஃபீலிங்ஸுக்கு எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு 100% 100% ஆன ஆன்சர் கொடுக்க முடியாது. ஆனா யூனிவர்ஸ் முடியும். அதனால தான் நீங்கள் யாரிடமும் சொல்லாத அந்த டவுட்ஸுக்கும் உனக்கு தான் புரியும். அந்த சைலண்ட் கிரைக்கும் யூனிவர்ஸ் இதோ ஆன்சர் சொல்லுகிறது. கவலைப்படாதே, உன்னுடைய வாழ்க்கை இப்ப மாற்றம் அடைய ஆரம்பிச்சிடுச்சு. சாப்டர் 4, மாற்றம் வர முன்னாடி த்ரீ சைன்ஸ் வரும். இது மிகவும் முக்கியமான பகுதி. உன் வாழ்க்கையில பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருவதற்கு ஜஸ்ட் ஃபியூ டேஸ் முன்னாடி யூனிவர்ஸ் உங்க வாழ்க்கையில த்ரீ சிக்னல்ஸ் காட்டும். நீங்க ரீசெண்டா இதுல எந்த ஒரு சைனையும் கண்டிருந்தா உங்க மேனிஃபெஸ்டேஷன் ஆல்ரெடி டிராவல்ல இருக்கு. சைன் 1, ரேண்டம் டிட்டாச்மெண்ட். நீங்க சில நாட்களா இது போல ஃபீல் பண்றீங்களா?
பழைய ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து டிஸ்டன்ஸ் வரும். பழைய ஹேபிட்ஸ் விட்டுடணும் போல தோணும். பேச வேண்டாம்னு தோணும். கிரவுட்ல இருந்தாலும் தனியாக இருப்பது போல் ஃபீல். உங்க பாஸ்ட்ல இருந்த சில மனிதர்கள் தானாகவே தூரம் போவது. இது டிப்ரெஷன் இல்லை, இது லோன்லினஸ் இல்லை, இது ஒரு சோல் அப்கிரேடு. உங்க ஃப்ரீக்வன்சி உயர்றது. ஹை ஃப்ரீக்வன்சிக்கு low frequency people naturally match ஆகாது. அதனால யூனிவர்ஸ் ஸ்லோலி உனக்கு ஒத்துக்காத முகங்களை உன் இடமிருந்து பிரிச்சிருக்கு. Because new people, new blessings, new opportunities உன் லைஃப்க்கு வருது. Sign 2, unexpected emotions. நீங்க சில நேரம் காரணம் இல்லாம சடனா சேட் ஆயிட்டீங்களா? அதுவும் சில செகண்ட்ஸ், சில மினிட்ஸ், பிறகு வித் நோ ரீசன் ஹாப்பினஸ் கூட வந்திருக்கும். இதெல்லாம் நார்மல் எமோஷன்ஸ் இல்ல, இது எனர்ஜி ஷிஃப்டிங். உன் பழைய நெகட்டிவ் பிளாக்ஸ் ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய பிளெஸிங் வரும் முன்னாடி தூசி அடங்கணும். அதுதான் இப்ப நடக்குது. Sign 3, constant angel numbers, repeating patterns. கடைசி சில நாட்களா நீங்க 111, 222, 333, 444 போன்ற நம்பர்ஸ் ரிப்பீட்டா பாக்குறீங்களா? அல்லது நீங்க நினைச்ச விஷயம் அதே செகண்ட்ல யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல டைரக்டா வந்துருச்சா? இது காயின்சிடென்ஸ் இல்ல, இது கான்ஃபர்மேஷன். உன் விஷ், உன் ட்ரீம், உன் மேனிஃபெஸ்டேஷன் யூனிவர்ஸ் ஆல்ரெடி ப்ராசஸ்ல இருக்கு. சாப்டர் 5. இப்போ உனக்கு யூனிவர்ஸ் சொல்லுற ரியல் மெசேஜ் இது. இப்போ இந்த சந்தர்ப்பத்துல யூனிவர்ஸ் உனக்கு சொல்லுற ட்ரூத் ஒன்று இருக்கு. அது மிகவும் சிம்பிள், ஆனா பவர்ஃபுல்லான, லைஃப் சேஞ்சிங்கான ஒன்று. இந்த ஒரு சென்டென்ஸ் உங்க வாழ்க்கையே மாற்ற முடியும். நீ கைவிடாம இருக்கிறது உன் விஷ் ஆல்ரெடி உன்ன பக்கம் வர்றதால தான். நீங்க எத்தனை தடவை பிரேக் டவுன் ஆனாலும் உங்க மனசுக்குள் ஒரு ஸ்மால் ஸ்பார்க் மட்டும் அழியாம இருந்திருக்கு. Everyone can't understand this. Even you can't understand fully, but it's happening. நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு சிம்பிள் விஷயம். Don't rush, don't doubt, just stay open, receive. நீங்க ஓப்பனா இருந்தாலே உங்க விஷ் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரம் ஃபுல்ஃபில் ஆகும். எண்ட் மெசேஜ் பார்ட் 1 முடிவுரை. இப்போ நீங்க இந்த வீடியோவின் பார்ட் 1 முடிச்சிட்டீங்கன்னா நீங்க ஆல்ரெடி எனர்ஜெட்டிக் அலைன்மெண்ட்ல கேரண்டியா வந்துட்டீங்க. இந்த மெசேஜ் உங்க லைஃப்க்கே ரெலவெண்டா இருந்தா பார்ட் 2 உங்க டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு மேண்டேட்டரி. Because part 2ல யூனிவர்ஸ் இப்போ உன் ஃபியூச்சருக்கு டைரக்டா சொல்ற action signs plus sacred secret plus permission code இருக்குது. நீ பார்ட் 1 ஐ கம்ப்ளீட் பண்ணி இப்போ பார்ட் 2க்கே வந்திருக்கிறேன்னா அது யூனிவர்ஸ்க்கு இன்னொரு ப்ரூஃப், நீ மாற்றத்தை ஏற்க தயாரா இருக்கிற. பார்ட் 1 உன் கான்ஷியஸ் மைண்டுக்கு மெசேஜ், பார்ட் 2 உன் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு மெசேஜ், பார்ட் 3 உன் சோலுக்கு மெசேஜ். இப்போ நீங்க இருக்கிற இந்த இடம் உங்க லைஃப்ல ஒரு இன்விசிபிள் பிரிட்ஜ் மாதிரி. பிரிட்ஜின் ஒரே பக்கம் நீ பார்த்த சேலஞ்சஸ், ஸ்ட்ரகிள்ஸ், லாசஸ்.
மற்றொரு பக்கம் நீ எதிர்பார்க்கிற blessings, peace, abundance. Part 2 இந்த ரெண்டின் நடுவில் இருக்கும் கேட்வே மாதிரி. நீங்க இதை பார்க்கறதாலே கேட்வே ஆல்ரெடி ஓபன் ஆயிருச்சு. சாப்டர் 1, நீங்க யாரிடமும் சொல்லாத சுமை, நம்மில் மிகவும் அடக்கி வைக்கும் விஷயம், உண்மையான உணர்வுகள். நீங்க கடந்த மாதங்களில் பல இன்னர் பேட்டில்ஸை சைலண்ட்லி ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க. யாருக்கும் தெரியாம உங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கு. யாரும் கவனிக்காம நீங்க தாங்கிட்டே இருக்கீங்க. ஸ்மைலுக்கு பின்னாடி பெயின் இருக்கு. பிரேவா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. கிரை பண்றதுக்கு கூட இடம் இல்லாம இருந்திருக்கு. இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வீக்னஸும் இல்லை. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் வாரியர் ஓட ஜேர்னி. நீங்க தினசரி வாழ்க்கையில நீங்க கேரி பண்ணி வரும் அந்த இன்விசிபிள் லோடை யூனிவர்ஸ் பர்ஃபெக்ட்லி பார்த்திருக்கு. ஒவ்வொரு சைலண்ட் டியர், ஒவ்வொரு லோன்லி தாட், ஒவ்வொரு அன்ஸ்போக்கன் ப்ரேயர் எதுவும் வேஸ்ட் ஆகல. பார்ட் 2க்கு நீ வந்தது யூனிவர்ஸ் உன் சுமையை எடுத்துக்கொள்ள தயாரான சிக்னல். சாப்டர் 2, உங்க லைஃப்ல வரும் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன? அடுத்த தினங்களில் உங்க வாழ்க்கை த்ரீ ஸ்டேஜஸை பாஸ் ஆக போகுது. இதுல நீங்க ஏதாவது ஒன்றில் ஆல்ரெடி இருக்கக்கூடும். ஸ்டேஜ் 1, கிளாரிட்டி ஃபேஸ். இப்ப நீங்க பல டவுட்ஸ்ல இருந்தாலும் சில நாட்களில் சடன்லி மைண்ட் கிளியர் ஆகும், சரியான முடிவு எடுக்க முடியும். கன்ஃபியூஷன் டிசால்வ் ஆகும், திடீர்னு தெளிவு வரும். இதுக்கு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் கிடையாது, ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பிளனேஷன் தான் இருக்கு. உங்க third eye little by little activate ஆகுது. இதுதான் உங்க கிளாரிட்டிக்கு main reason. Reason 2, your energy was not ready. நீங்க விஷ் பண்ணிய விஷயம் உங்க எனர்ஜி கெப்பாசிட்டிக்கு அதிகமானது. எடுத்துக்காட்டா, நீங்க 1 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருந்தப்ப 10 லிட்டர் விஷ் பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி யூனிவர்ஸ் உங்க ஸ்டோரேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதுக்கான ப்ராசஸை தான் நீங்க ஸ்ட்ராங்லன்னு ஃபீல் பண்ணீங்க. ஆக்சுவலி அது ஸ்ட்ரகிள் இல்லை, அது capacity expansion. Reason 3, divine timing. நீங்க விஷ் பண்ணிய விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரைட் மூமெண்ட்டை தான் நோக்கிக்கிட்டு இருந்தது. அந்த டைமிங்குக்கு நீங்க ஒன் பிளேஸ்ல ஸ்டே பண்றதை உறுதிப்படுத்த யூனிவர்ஸ் ஆப்ஸ்டிகல்ஸ் கூட வைக்கிறது இருக்கு. Because சில பிளெஸிங்ஸ் சரியான நேரத்துல கிடைச்சாதான் பவர்ஃபுல். ஏர்லியா கிடைச்சா நம்ம ரெடி ஆகுமோம். சாப்டர் 4, நீங்க இப்ப என்டர் ஆகுற லைஃப் ஃபேஸ் நேம் என்ன? ஸ்பிரிச்சுவலா இதை சொல்வாங்க ஷிஃப்ட் ஃபேஸ். இந்த ஃபேஸ்ல உன் எனர்ஜி, உனக்கு தகுந்த லைஃப், உனக்கான பீப்புள், உனக்கு செய்ய வேண்டிய பாத் எல்லாம் அலைன்மெண்ட்ல வர ஆரம்பிக்கும். இந்த ஃபேஸ்ல நான்கு முக்கிய மாற்றங்கள் நடக்கும். சேஞ்ச் 1, உன் இன்னர் வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா லவுட் ஆகும். நீங்க எதை சூஸ் பண்ணலனாலும் உள்ள வாய்ஸ் உனக்கு கரெக்ட் டைரக்ஷன் சொல்ல ஆரம்பிக்கும். இது இன்ட்யூஷன் ஓப்பனிங். சேஞ்ச் 2, உன் மைண்ட் வேலை செய்யற ஸ்பீட், சென்சிட்டிவ் லெவல் கூடும். நீங்க அப்சர்வ் பண்ணலாம். உங்க இன்ட்யூஷன் ஷார்ப் ஆகும். சிக்னல்ஸ் வேகமா நோட்டீஸ் பண்ணுவீங்க. இன்னர் ஃபீலிங்ஸ் ஸ்ட்ராங்கர் ஆகும். இது ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ். சேஞ்ச் 3, உங்க நெகட்டிவ் பீப்புள் தின்னிங் அவுட். உங்க சுற்றுலை உங்களை ட்ரெயின் பண்ற மனிதர்கள் தானாகவே லைஃப்ல இருந்து டிசப்பியர் ஆகுவாங்க. இதுக்கு ரீசன் உன்னுடைய ஃப்ரீக்வன்சி உயர்ந்ததால் அவங்க மேட்ச் ஆக மாட்டாங்க.
சேஞ்ச் 4, உங்க மேனிஃபெஸ்டேஷன் ஸ்பீட் ஆகும். இதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ப்ரீவியஸ்லி டிலே ஆன விஷயங்கள் குவிக் ஆகும். நீ விஷ் பண்ணினா காயின்சிடென்ஸா வந்து சேரும். ரிப்பீட்டிங் சைன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அன்எக்ஸ்பெக்டட் சப்போர்ட் கிடைக்கும். This is confirmation. நீ ரிசீவிங் மோட் மனுக்கு வந்துட்டீங்க. சாப்டர் 5, இதுக்கப்புறம் உன் ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? This is the most important part. Universe உன் ஃபியூச்சர் பற்றி மூணு லைன்ஸ்ல ஒரு க்ளீன் மெசேஜ் தருது. ஒன்று, உன் லைஃப் இப்ப இருந்தது மாதிரி இருக்காது. உனக்கு பாஸ்ட்ல நடந்த ஹர்ட், ஸ்ட்ரெஸ், ஃபியர் எல்லாம் இனி ரிப்பீட் ஆகாது. இது சாப்டர் க்ளோஸ். இரண்டு, உனக்கு லாஸ்களுக்கு பதிலா பிளெஸிங்ஸ் வரும். நீங்க இழந்தவை, நீங்க மிஸ்பிளேஸ் பண்ணிய வாய்ப்புகள், நீங்க தப்பிச்ச குட் பீப்புள் அனைத்துக்கும் பெட்டர் ரிப்ளேஸ்மெண்ட்ஸ் வரும். மூன்று, உன் சோல் பர்பஸ் ஆக்டிவேட் ஆகும். நீங்க செய்ய வேண்டிய ஒர்க், நீங்க வர வேண்டிய லைஃப் பாத், நீங்க கனெக்ட் ஆக வேண்டிய பீப்புள், ஆல் will align. இதுதான் உன் டெஸ்டினி. இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சா உங்க மேனிஃபெஸ்டேஷன் 10 மடங்கு வேகமாகும். யூனிவர்ஸ் இப்படித்தான் வேலை செய்யறது. நீங்க எந்த விஷை சரண்டர் பண்ணினாலும் அது உங்க லைஃப்க்கு வரணும்னு யூனிவர்ஸ் ஆல்ரெடி முடிவு பண்ணிடும். அதாவது நீ இதெல்லாம் முடியுமான்னு டவுட் பண்ணும்போது யூனிவர்ஸ் வெயிட் பண்ணும். நீ இதுதான் என் விஷன்னு டிசைட் பண்ணும்போது யூனிவர்ஸ் ரெடி ஆகும். நீ நான் அக்செப்ட் பண்றேன்னு சரண்டர் பண்ணும்போது யூனிவர்ஸ் டெலிவர் பண்ணும். இதுதான் சேக்ரெட் ரூல். இது ஒரு மாண்ட்ரா அல்ல, இது ஒரு சீக்ரெட் கமாண்ட் சென்டென்ஸ். இது சொல்லும்போது உங்க சப்கான்ஷியஸ் ஓப்பன் ஆகும். யூனிவர்ஸ் உங்க விஷை ப்ராசஸ் செய்ய பெர்மிஷன் கிடைக்கும். இந்த சென்டென்ஸை நள்ளிரவு அல்லது ஏர்லி மார்னிங்ல மூன்று முறை சொல்லணும். I am ready, I am open, I receive. அதுதான் இதன் பவர் அதிகம். கே வந்துட்டீங்கன்னா நீங்க ஆர்டினரி பர்சன் இல்ல. உங்க சோல் ஒரு ஹையர் காலிங்கை ஃபாலோ பண்ணுது.